தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தமிழனுடைய உரிமை, அதாவது இந்த போட பாருங்கள், எங்கள் நிலம் எங்கள் உரிமை. இதை பார்த்தாலே கிட்டத்தட்ட என் அன்பு சொந்தங்களே கொஞ்சோண்டு சிந்தித்து பாருங்கள். எங்கள் நிலம் எங்கள் உரிமை. ஆமாம், இன்னைக்கு வருஷம் 80 ஆச்சாடா. இந்த 80 வருஷமும் என்ன செய்கிறோம்? சுதந்திரம் அடைஞ்சு 80 வருஷம் ஆச்சு. இது தமிழ்நாடுன்னு பேர் வச்சு 70 வருஷம் ஆச்சு. இன்னமும் எங்கள் உரிமைன்னு கேட்குற அளவுக்கு இன்று தமிழன் தன்னை மறந்து, அதாவது ஒரு எங்கள் அம்மா என்னைய சின்ன வயசில் திட்டுவாங்க, ஒரு தவறு செய்துட்டா, அடே நமக்கு 7 அடுக்கு தொழிலை உனக்கு ஒரு அடுக்கு தொழிலையாவது சூடு சொரணை சுருத்து ஒன்றும் இல்லையாடா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நான் இப்போ உங்களை கேட்க தோணுது, ஏ தமிழா, 7 அடுக்கு தொழில ஒரு அடுக்கு தொழில கூட நமக்கு சூடு சொரணை இல்லையா? இருந்திருந்தால் சுதந்திர இது நாடோ தமிழ்நாடு, அங்கே போய் நாம ஏன் உரிமையை கேட்கணும்? அந்த அளவுக்கு நாம் தமிழன் இல்லாமல் சொனை சுருத்து சூடு இல்லாமல் குடிகளை கொடுத்து அத்தனை பேரையும் கெடுத்து நாசமாக்கி வேலிக்கருவைக்குள் படுக்க வைத்து குடும்பத்தை அழித்து விட்டார்கள். நாங்கள் வந்தால் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று பேசினார்கள். ஆனால் பாலாறும் ஓடவில்லை, தேனாரும் ஓடவில்லை. என் அன்பு சொந்தங்களே, இந்த தண்ணியையாவது ஒழுங்கா தாங்கள் என்று கேட்டால் அதையும் லிட்டர் 10 ரூபாய்க்கு விற்காங்க. இந்த கொடுமையை பாருங்கள். தண்ணி சும்மா தர வேண்டியது. ஆனால் இங்கே பாருங்கள், அங்கே 1000 ரூபா, இங்கே 1000 ரூபா, பொம்பளைக்கு 1000 ரூபா, ஆம்பளைக்கு 1000 ரூபா, அது என்னது சாதனை பெண் அப்படின்லாம் சொல்லியெல்லாம் துட்டு கொடுக்காங்க. இந்த துட்டு யார் துட்டை எடுத்து யார் கொடுப்பது? தன் கையையே எடுத்து தன் கண்ணில் இடிப்பார்கள் என்று சொல்லுவது போல நம்ம கிட்ட பிடுங்கி அதையே திரும்ப உனக்கு தர்றது. அது எதுக்கு தெரியுமா? இன்றைக்கு இந்த தேர்தல் கமிஷனுக்கு இதிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடுகிறேன். சும்மா கொடுப்பது 1000 ரூபா 500 ரூபா சும்மா தாரம் என்று சொல்லுவதெல்லாம் ஓட்டுக்கு கொடுக்கிற லஞ்சமா, இல்லை நீ உண்மையிலே கொடுக்கியா? இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பணக்காரன் எவ்வளவும் சும்மா கொடுக்கலாம், அது சந்தோஷம். என்கிட்டயே பிடிங்கி எனக்கு சும்மா கொடுக்கன்னா அது ஓட்டு கொடுக்குற லஞ்சம். இது கூடவா இந்த அறிவுள்ள சமுதாயத்துக்கு தெரியாது? இந்த அளவுக்கு இன்றைக்கு நாம் மோசத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். என் அன்பு சொந்தங்களே, இன்னும் ஒன்றை கூறுகின்றேன். இன்று நாம் தமிழர் கட்சி ஏழை எளியோர்களின் அரசியல் புரட்சி. ஏனென்றால் இன்னும் நமக்கு சுதந்திரம் வரவில்லை.
தமிழன் ஒருவன் இந்த இடத்தில் ஆட்சிக்கு உட்கார்ந்த பிறகுதான் சுதந்திரம் என்பதே ஒன்று நமக்கு வரும். நமக்கு மட்டுமில்ல, நம்ம இந்தியா பூராவுக்கும் யாருக்குமே சுதந்திரம் கிடைக்கவில்லை. அதனால்தான் இன்னும் தமிழன் ஆளவில்லை. என் அன்பு சொந்தங்களே, ஒரு தலைவன் வர வேண்டுமேயானால் ஒரு தலைவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? வல்லவனாக இருக்க வேண்டும், அவன் நல்லவனாக இருக்க வேண்டும், தியாக உள்ளம் கொண்டவனாக இருக்க வேண்டும். இந்த மூணும் நிறைந்தவன் தான் ஒரு அரசனாக, அதாவது முதல்வராக வர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் நமக்கு கிடைப்பானா என்று காத்திருந்தோம். நம் தமிழ்நாட்டிலே யாருமே உதிக்கவில்லை. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான கட்சிகள் இருக்கிறது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், யாராவது இன உணர்வோடு ஒரு கட்சி இருக்கிறதா? சாதியால் இருக்கிறது, மதத்தால் இருக்கிறது, இன்னும் தமிழன் என்ற பெயர் சொல்லியும் இருக்கின்றார்கள். ஆனால் எல்லோரும் அந்தந்த இனங்களை விற்று, தமிழன் என்று கட்சி வச்சிருக்கிறவன் தமிழனை விற்று, சாதி கட்சி வச்சிருக்கிறவன் தன் சாதியை விற்று, அவர்கள் அவர்கள் பிழைக்கின்ற வாய்ப்பைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர யாரும் கட்சி நடத்தவில்லை. என் அன்பு சொந்தங்களே, இரண்டே கட்சி தான் நான் இன்று சொல்லுகிறேன். சுதந்திரம் அடைஞ்சு 80 வருஷமாகி, கிட்டத்தட்ட 80 வருஷமாக போவது. ஆனால் இங்கே இருக்கிறதே ரெண்டே கட்சி தான். ஒன்று முன்னால் ரஷ்யா இருந்தது, அதாவது ரஷ்யா என்கின்ற ஒரு நாடு, அமெரிக்கா என்கின்ற ஒரு நாடு. இது தொழிலாளி தத்துவம், அது முதலாளி தத்துவம். இந்த இரண்டே தத்துவங்கள் தான், இந்த இரண்டே கட்சி தான். இது தொழிலாளர்கள் நாடு, அது பணக்காரர்கள் நாடு. என் அன்பு சொந்தங்களே, இதுவரை இந்த நாட்டில் உள்ள சுதந்திரங்களெல்லாம் இப்படி இருக்கிறது, நாமே இன்னும் இப்படி இருக்கோம் என்று 80 வருஷ காலத்தில் யாராவது சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களா உங்களுக்கு? ஏன் சொல்லிக் கொடுக்கவில்லை? என் அன்பு சொந்தங்களே, ரஷ்யா 54 மாநிலம், அமெரிக்கா 56 மாநிலம். ரஷ்யா 54 மாநிலம். ஆனால் இப்போ அந்த ரஷ்யா 54 நாடுகளாக பிரிந்து விட்டது, தனித்தனி நாடுகளாக போய்விட்டது. அமெரிக்கா 56 மாநிலம், இன்னும் அவர்கள் 56 மாநிலங்களையும் வச்சு ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். நாம் எத்தனை மாநிலம்? கிட்டத்தட்ட 37-40 மாநிலம் இருக்கும் என்று எனக்கு சரியாக தெரியவில்லை. இது ஒரு மாநிலம் என்பது என்ன என்றால், ஏன்னா இங்கே யாருக்குமே எதுவும் புரியல. ஒரு மாநிலம்தான் ஒரு நாடு. இப்போ நமக்கு தமிழ்நாடு இது ஒரு நாடு, கேரள நாடு அது ஒரு நாடு. அது எப்படி நாடாகும் என்று கேட்கலாம். ஒரு பாசை பேசுகிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ குறைவாக இருக்கிறார்களோ, அவர்கள் ஒரு இடத்தில் மொத்தமாக இருந்து விட்டால் அதுதான் ஒரு நாடு.
அதுதான் ஒரு நாடு. அது எந்த பாசையாக இருந்தாலும் சரி, அதாவது பல 10 லட்சம் இருந்தாலும் சரி, 10 கோடி பேராக இருந்தாலும் சரி, அந்த 10 லட்சம் பேருக்கும் அவன் ஒரு தனி நாடாக அதை அங்கீகாரம் பண்ணி ஆண்டு கொண்டிருப்பான். இங்கே எல்லோரும் சொல்லுகிறார்கள், தமிழை வாழ வையுங்கள், தமிழை வாழ வையுங்கள். இந்த கொடுமையா? ஏன் இனிமேல் எல்லாரும் திருக்குறளுக்கு மேலே 10 திருக்குறள் எழுத போறீங்களா? இல்லை வேற ஏதாவது நம்மகிட்ட தமிழில் இல்லாதது என்னமும் இருக்குதா? இனிமேல் யார் இதை வாழ வைப்பது? என் அன்பு சொந்தங்களே, தமிழ் நமக்கு சோறு போட வேண்டும். தமிழ் நமக்கு அம்மாவாக இருந்து நமக்கு சோறு போட வேண்டும். அதுக்கு பேர் தான் சுதந்திரம். 70 வருஷமாச்சு. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று இந்த கொடுங்கோலர்கள் வந்தார்கள். அட சண்டாள பாவிகளா, தமிழ் படித்தவனுக்கு தமிழ்நாட்டில் வேலைன்னு சொல்ல முடியலையேடா. அடே தமிழ்நாட்டில் படித்தவனுக்கு தமிழ்நாடு எந்த இங்கே நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் சேர்த்து தமிழ் உனக்கு சோறு போடுமா? இங்கிலீஷ் படி, ஹிந்தி படி, இந்த தமிழ் சோறு போடுமான்னா அப்போ எல்லாரும் நமக்கு என்ன தெரியுது? என் மகன் சீமான் சொன்னான், நான் கெட்டின கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தவன் அல்ல. என் அன்பு சொந்தங்களே, கெட்டடத்தை இடித்து விட்டு புது கட்டடம் கட்ட வந்தவன் நான். சீமான் சொல்வதற்கு கிட்டத்தட்ட 40 வருஷத்திற்கு முன்னாலேயே நான் சொல்லிவிட்டேன். நான் பல பிரச்சாரங்கள் கட்சிகளை பற்றி எங்கே தான் மக்கள் இருந்தால், எங்கே கூட்டமாக இருந்தாலும் அங்கே கட்சிகளை பற்றி பேசுவேன். இது என்னுடைய இயற்கை குணம். அப்போதே நான் சொல்லிவிட்டேன், இவன் கெட்டடத்தை இடித்து புது கட்டடம் கட்டுவான்னா. என் மகன் சொல்வதற்கு முன் 20-30 வருஷத்திற்கு முன்னாலேயே ஆபரேட்டரை மாற்றாத படம் அந்த படம் தான் ஓடும். இனிமேல் யாராவது ஒருவன் புதுப்படம் போடுகிறானான்னு என்று பார், அப்போதுதான் படம் மாறி ஓடும். ஆபரேட்டரை மாத்தினா ஏன் நான் போய் அவன் வந்தால் படம் ஓடும். படத்தை மாத்திர தலைவனை பார் என்று தேடிக்கொண்டிருந்த நேரத்திலே தான் என் மகன் சீமான் கிடைத்தான். எனக்கு இன்னைக்கு வயசு 82, இந்த மேடையிலே நிற்கின்றேன். ஏன்? அவன் ஒருவன் தான் உண்மையை சொல்லி இந்த இடத்திலே வந்து நிற்பவன். அவன் ஒருவன் தான் உண்மையான ஒரு தலைவனாக, அதாவது வல்லவனாக, நல்லவனாக, தியாக உள்ளம் கொண்டவனாக, புது கட்டடத்தை நான் கட்ட வந்தவன் என்று மக்களிடத்திலே உறக்கச் சொல்லி உங்களிடத்திலே ஓட்டு கேட்கின்றவன் என் மகன் சீமான் மட்டும்தான். அதற்காகத்தான் இன்று அவன் கூட நிற்கின்றோம். எனக்கு முன்னால் பேசின ஒருவர் சொன்னாரு, ஏன் நாம் தமிழர் கட்சியிலே சேர வேண்டும் என்று. அடே, நீ சேர்ந்தாலும் நாம் தமிழர் தான், சேராட்டாலும் நாம் தமிழர் தான், நீ எங்கே போனாலும் தமிழன்டா. ஆனால் இதில் சேர்ந்துட்டே போயேன், இதில் சேர்ந்துட்டே போயப்பா, ஏன் திராவிடனா இருக்கா? நாமளே நம்ம அப்பனை இழிவுபடுத்தலாமா? இல்லை நம்ம அம்மாவை இழிவுபடுத்தலாமா? இழிவுபடக்கூடிய ஒரு நிலையை நாம் உண்டு பண்ணலாமா?
என் அன்பு சொந்தங்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்னும் ஒன்று நடக்கப் போகிறது. அதாவது இதுவரைக்கும் தமிழன் என்று இன்னும் தமிழ்நாட்டிலே ஒரு உண்மையான தமிழன் ஆள வரவில்லை. காமராஜர் தமிழனாக ஆளவில்லை, அவர் தமிழனாக ஆளவில்லை, அம்மைக்கு மகனாகவும் ஆளவில்லை, அப்பனுக்கு மகனாகவும் அவர் ஆளவில்லை. அவர் உயிர்மை நேயர், கடவுளாக ஆண்டு விட்டார். அவர் கடவுள். அவருக்கும் மனிதருக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அவர் இன்னைக்கு ஒருத்தருக்கு மழை தேவைப்படும், ஒருத்தருக்கு மழை வேண்டாமா, கடவுள் யாருக்கு கொடுப்பாரு? அப்படி போல அவர் அதனால இங்கே தமிழர்கள் தலையெடுக்காமல் போய்விட்டார்கள். அது ஒரு தப்பு. அதற்கு பிற்பாடு ஆளே இல்லாமல் இருந்த நேரத்தில் எத்தனை பேரோ தமிழ் அமைப்புகள் அது இதுன்னு சொல்லி எத்தனை பேரோ வந்தார்கள். ஆனால் எல்லோரும் தமிழனை காட்டி கொடுத்து அந்த திராவிடத்துக்கிட்டு கையேந்தி பிச்சை கேட்டு வாழ்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டார்கள். அவர்கள் நம்மளையெல்லாம் பிச்சை எடுக்க வைத்து விட்டார்கள். நம்மளெல்லாம் இன்னைக்கு என்ன செய்யறோம்? 1000க்கும் 500க்கும் பிச்சை எடுக்கின்றோம். இந்த பிச்சைக்கு பேரு நலத்திட்ட உதவிகள். அவர் வச்சிருக்கிற பிச்சைக்கு பேரு நலத்திட்ட உதவிகள். புதுமை பெண் திட்டம், புதுமை பெண் திட்டம். அதாவது ஒரு பெண் ஏதோ ஒரு துறையில் அவ எல்லாரோட வேகமான ஒரு ஓட்டத்திலேயோ இல்லை ஒரு விளையாட்டிலேயோ படிப்பிலேயோ அவள் எல்லாத்தோடைய கூடின ரேங்கில் வரும்போது பரிசு எடுக்கும்போது அவளை புதுமை பெண் என்று பாராட்டுவோம். இவர் கொடுக்கின்ற பிச்சையை கை நீட்டி ஏந்தி வாங்குகிறதுக்கு பேர் புதுமை பெண் பேர், புதுமை பெண்ணியா பேர். அதே போல என் அன்பு சொந்தங்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இனிமேல் இந்த இதுக்கு நாங்கள் என்ன சொல்லுகின்றோம்? இதை நாம் தமிழர் கட்சி ஏழைகளின் அரசியல் புரட்சி. உலகத்திலேயே தமிழ்நாடு மாதிரி ஒரு வளம் உள்ள நாடே கிடையாது. இதே நான் ஒரு மீன் பிடிக்கிறவன் தான். நம் கடலில் உள்ள மீன்களை மாதிரி உலகத்திலே எங்கேயுமே மீன் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு மண்ணும் தமிழ்நாட்டு மண்ணு மாதிரி கிடையாது, ஒரு கல்லும் தமிழ்நாட்டு கல்லு மாதிரி கிடையாது. இது வளத்திலே மிகவும் கூடுன ஒரு இடம் தமிழ்நாடு. அதுதான் அந்த நேரத்திலே ஒரு பாட்டு பாடினான், என்ன இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று. இவ்வளவு வளங்கள் இருக்கிறதுனால தான் நம்மளை எல்லோரும் நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டு இங்கே திருடி கொண்டிருக்கின்றார்கள். இனிமேல் ஆள் இல்லாமல் இருந்தது. இப்போது சீமான் என்கின்ற ஒருவன் வந்து விட்டான். அவன் உண்மையான தமிழனாக, உண்மையான நாம் இந்த மண்ணை நேசிக்கிறவனும் மலையை நேசிக்கிறவனும் கடலை நேசிக்கின்றவனும் உண்மையான மனிதனாக ஒரு மனிதன் நமக்கு கிடைத்து விட்டார். எல்லோரும் இனிமே அவரை பின்பற்றி எல்லோரும் வாருங்கள் என்று உங்களை நான் கூப்பிடுகின்றேன். அதோடு மட்டுமல்ல, நிச்சயமாக நாம் ஆளப்போகிறது உறுதி. நாம் ஆண்ட பிற்பாடுதான் இந்தியாவுக்கே சுதந்திரம் கிடைக்கும். அந்த நாளை வா வா என்று இரு கரங்கூப்பி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.